உங்களுக்கு எனக்கு எல்லாம் எப்படி நேம் இருக்குதோ அதே போல ஈச் chess ஸ்கொயருக்கும் நேம்ன்றது இருக்குது. உதாரணத்துக்கு ஃபர்ஸ்ட் ஸ்கொயரை நம்ம ஏ ஒன்னு சொல்றோம், அடுத்து இருக்கிறத பி ஒன், இது போன்ற நம்ம நேம் சொல்லி அழைக்கிறோம். எப்படி இந்த ஏ ஒன்னு கேட்டீங்கன்னா, ஃபர்ஸ்ட் இருக்கிற ஏ என்னன்னு பாத்தீங்கன்னா அதை நம்ம வந்து ஃபைல்ஸ்ன்னு சொல்றோம். செகண்ட் இருக்கிற ஒன்னு பாத்தீங்கன்னா அந்த மாதிரி ரேங்க்னு சொல்றோம். ஸோ Files & Ranks னா என்னன்ட்டு ஷார்ட் ட்ரிக் வச்சு சொல்லித்தரேன். ரேங்க் வந்து எதுல ஆரம்பிக்குது? ஆறா. அதே போல நம்ம ஸ்கூல்ல வந்து ஃபர்ஸ்ட் ரேங்க் செகண்ட் ரேங்க் சொல்லுவோமா, இது என்ன நம்பர்ஸ் ஆகும் நியூமரிக்கல்ஸ். அதனால ஆறுனா வந்து நீங்க ஷார்ட் கட்டுக்கு ரோ ஞாபகம் வச்சுக்கலாம். ரோனா என்னது? ஒரு சைடுல இருந்து இன்னொரு சைடு இப்படி இருக்கிறது நம்ம ரோன்னு சொல்லுவோம். அதாவது வந்து ஹரிசாண்டலா இருக்காங்க. chess போர்டுல ஹரிசாண்டலா இருந்தா நம்ம ரோன்னு சொல்லுவோம். இதை வந்து நம்ம chess டெர்மினாலஜில ரேங்க்னு தான் குறிப்பிடுவோம். First rank, second rank, third rank சொல்லிட்டு மேல் நோக்கி போயிட்டு இருக்கும். அதே போல நீங்க ரேங்க் எழுதும் போது ஒன் டூ த்ரீ நீங்க வந்து பாட்டம் டு டாப் கொண்டு போகணும். நம்ம நார்மலா ஒன் டூ த்ரீ வந்து ஒன் டூ த்ரீன்னு எழுதுவோம். பட் chessல வந்து கீழே இருந்து ஒன் வரணும். அதாவது மேல இருந்து பாத்தீங்கன்னா டிசெண்டிங் ஆர்டர், ஓகேங்களா? அதே போல வந்து நம்ம ஃபைல்ஸ் பாக்குறோம்னா எதிர ஷார்ட்கட் வந்து காலம் தான். காலம்னா என்னது? ஃபர்ஸ்ட் ஃபைல், செகண்ட் ஃபைல் அந்த மாதிரி இருக்கும் பாத்தீங்களா? அதுதான் நம்ம காலம்னு சொல்லுவோம். இது வச்சு குறிப்பிடுறோம். ஸோ chess நொட்டேஷன்னா என்னன்னா அந்த போர்ட்ல இருக்க ஃபீச்சர்ஸ், அதே போல அது என்ன ஃபைல் இருக்குது, இதெல்லாம் நம்ம சேர்த்து எழுதினா அதான் நம்ம chess நொட்டேஷன் குறிப்பிடுறோம். அதே போல நீங்க chess போர்டை வந்து விளையாட ஆரம்பிக்கிறீங்கன்னா வந்து சிம்பிள் ட்ரிக் என்னன்னா வந்து ஃபர்ஸ்ட் ஒயிட் தான் வந்து விளையாட ஆரம்பிப்பாங்க. அது நமக்கு தெரிஞ்சதுதான். போர்டு வந்து கரெக்டாக அரேஞ்ச் பண்ணிடுறீங்களான்னு சொல்லிட்டு செக் பண்றதுக்கு White Queen வந்து ஒயிட் ஸ்கொயர்லயும் பிளாக் குயின் வந்து பிளாக் ஸ்கொயர்லயும் இருக்குதான்னு பார்த்துட்டு விளையாட ஆரம்பிங்க. ஏன்னா வந்து மோஸ்ட் ஆஃப் the beginners என்ன கன்ஃபியூஸ் பண்ணுவாங்கன்னா ஒயிட் கிங்னா வந்து ஒயிட் ஸ்கொயரு, பிளாக் கிங்னா வந்து பிளாக் ஸ்கொயர்னு சொல்லி குழப்பாங்க. அப்படி கிடையாது. குயின் தான் வந்து ரெஸ்பெக்டிவ் சேம் ஸ்கொயர்ல இருக்கும் ஞாபகம் வச்சுக்கோங்க.